நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஏப்ரல் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரைக்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஏப்ரல் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மேச ராசியில் இருக்கிறார். 9ஆம் தேதி வக்ரகதி அடைந்து மீனத்திற்கு திரும்புகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மீனத்தில் அமர்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள்லாம் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. இந்த வாரம் சந்திரன் கும்பம் ராசி, மீனம், மேசம், ரிஷபம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். முதல் ராசியாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு நவக்கிரக நாயகரில் முதல்வரான சூரியன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். தூரதேச பயணங்களின் மூலம் உங்களுக்கு இன்று நன்மை உண்டாகும். செலவுகள் அதிகரித்து பண பற்றாக்குறை ஏற்படும் சந்தர்ப்பம் உண்டு. அதே நேரத்தில் எப்படியாவது பண வரவு இருக்கும். சந்திரனின் நகர்வு மிக சாதகமாக இருக்கிறது. வியாபாரம் விருத்தி அடையும். செவ்வாய் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அரசாங்க வேலைகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். காரிய தடைகள் ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டாம். புதன் 12ஆம் வீட்டில் இருப்பதால் சுப காரியங்கள் தள்ளி போகும். வெளியூர் பயணங்களால் பண விரயம் ஏற்படும். தெய்வ வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். குரு பகவான் 1ஆம் வீட்டில் இருப்பதால் மங்கள காரியங்களுக்கான செலவுகளை செய்வீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவு மேம்படும். சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்க பெறுவீர்கள். பணத்தட்டுப்பாடு பெருமளவில் குறையும். குடும்பத்தினர் பற்றிய கவலை நீங்கும். ராகு பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பதால் வீண் கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. துக்ககரமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கேது பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதால் தொழிலில் மந்த நிலை ஏற்படும். நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். புதிய நண்பர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ராசியாதிபதி செவ்வாய் சஞ்சாரத்தால் பண வரத்து கூடும். மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். திருப்திகரமான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக முடிக்கும் ஆற்றல் வந்து சேரும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். குழந்தை முன்னேற்றத்தில் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்களுக்கு பரிகாரம் ஸ்ரீ மகா கணபதியை பூஜித்து வர மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். காரிய தடைகள் நீங்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், புதன். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.